விருந்தாவனத்தில் ஒரு காலையில் அந்த ஊரின் பசுமையும் தூய்மையும் கூட ஒரு சிறு குழந்தையின் சிரிப்புக்கு முன் மயங்கிவிடும். அவன் பெயர் கிருஷ்ணன். அவனது விளையாட்டாலும் அன்பாலும் முழு கிராமமும் மகிழ்ச்சியில் வாழ்ந்தது. கிருஷ்ணன் எப்போதும் போலவே காலை வெயிலில் சிரித்தபடி தன் புல்லாங்குழலை தேடினார். அவன் பாத்திரங்களின் பின்னால் தேடினான். குயில்களிடம் கேட்டான். நதிக்கரையில் பார்த்தான். ஆனால் என் புல்லாங்குழல் எங்கு போச்சு என்று கிருஷ்ணன் சிறிது கவலையில் இருந்தான். புல்லாங்குழல் இல்லாமல் அவன் ஒரு நாளும் செல்ல முடியாது. பசுவிடம் கிருஷ்ணன் கேட்டான், என் புல்லாங்குழல் பாத்தியா? பசு மெதுவாக தலையாட்டி, பார்க்கலையே கிருஷ்ணா என்று மந்தமாக கூறியது. அடுத்து கிளியிடம் கேட்டான், கிளியே, என் புல்லாங்குழல் எங்கே? கிளி தன் சிறகுகளை அசைத்து காணமே காணமே என்று ஒலி செய்தது. கிருஷ்ணன் சிரித்தான், அட உங்களுக்கும் தெரியலையா? அவன் நதிக்கரையில் நின்று கொண்டிருக்கும் போது ஒரு மென்மையான காற்று அவனது கன்னத்தை தழுவியது. அந்த காற்றில் ஒரு மெல்லிய இசை கலந்தது. புல்லாங்குழல் போன்றது, ஆனால் இன்னும் மென்மையாக. கிருஷ்ணன் உடனே தலை தூக்கி பார்த்தான். யார் இந்த இசையை வாசிக்கிறான்? அந்த இசையை தொடர்ந்து காட்டுக்குள் கிருஷ்ணன் நடந்து சென்றான். அங்குள்ள மரங்கள் எல்லாம் அவனை வரவேற்கும் போல் சிறிது சிறிது ஆடின. பூக்கள் மணம் வீசி ஒளிரும் துகள்கள் பறந்தன. காட்டின் நடுவே ஒரு பெரிய பழைய மரம். ஆனால் அதில் ஒரு விசித்திர ஒளி. அதன் தண்டு மெதுவாக பிரிந்து அதன் உள்ளே ஒரு பிரகாசமான புல்லாங்குழல். கிருஷ்ணன் ஆச்சரியப்பட்டான். எனக்கா? அந்த பழமையான மரம் அவனை நோக்கி மெதுவாக ஒளி துகள்களை வீசியது. அது காட்டின் ஆசீர்வாதம் போலிருந்தது. இந்த புல்லாங்குழல் சாதாரணம் அல்ல. இது இயற்கையின் இசையை மனிதர்களின் இதயத்தில் நடக்கக்கூடிய ஒன்று. கிருஷ்ணன் புல்லாங்குழலை உதடுகளுக்கு கொண்டு சென்றான். முதலாவது ஸ்வரம். அதே நொடியில் காடு முழுக்க உயிர் வந்தது. மயில்கள் ஆடின. பசுக்கள் தங்கள் தலையை உயர்த்தின. நதி கூட சிறு அலைகளால் தாளம் போட்டது. பிருந்தாவனம் முழுவதும் புது உயிர் பெற்றது. கிருஷ்ணனின் இசை அனைவர் மனதையும் அமைதியால் நிரப்பியது. அந்த நாளிலிருந்து கிருஷ்ணனின் புதிய புல்லாங்குழல் பிருந்தாவனத்தின் அடையாளமாகிவிட்டது. கிருஷ்ணன் எங்கு சென்றாலும் அவன் இசை பின்னால் வந்தது. அது சாதாரண ராகம் அல்ல, அன்பும் அமைதியும் நிறைந்த ஒரு பரிசு. உள்ளம் நன்மையால் நிறைந்திருந்தால் இசை தானாகவே உருவாகும் என்று கிருஷ்ணனின் புன்னகையுடன் கதை முடிந்தது. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.